வணக்கம் வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கீரை வகைகளும் அதன் பயன்களும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை, இதை சாப்பிட்டுட்டு வந்தோன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தும், பித்தத்தை குறைக்கும். பசலைக்கீரை வந்து தசைகளை பலம் பெற செய்யும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிட்டோம்னா மஞ்சள் காமாலை குணமாகும், கல்லீரலை வந்து பலப்படுத்தும். வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை வந்து உணவில் எடுத்துக்கிட்டோம்னா ரத்த சோகையை சரி பண்ணும், கல்லீரலை பலப்படுத்தும். குப்பைக்கீரையை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா பசியை தூண்டும். பொன்னாங்கண்ணி கீரை, இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண் நல்லா தெரியும், உடல் அழகை கூட்டும். முருங்கைக்கீரை, நீரிழிவு நோய் உள்ளவங்க வந்து முருங்கைக்கீரையை சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதை வந்து சரி செய்யும், கண் பார்வை தெளிவாக தெரியும். வல்லாரைக்கீரை மூளைக்கு பலம் தரும், ஞாபக சக்தியை பெருக்கும். முடக்கத்தான் கீரை வந்து தோசையாகவோ இல்லை சமையலில் வந்து ரசமாகவோ வச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வாயு தொல்லையை நீக்கும், கை கால் வலி போக்கும். வெந்தயக்கீரையை வந்து உணவில் எடுத்துகிட்டு வந்தோம்னா மலச்சிக்கலை நீக்கும், மண்ணீரல் கல்லீரலை பலமாக்கும். தூதுவளை கீரையை வந்து நம்ம எப்படியாவது நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.